வணக்கம். மாரியப்பன் வானிலை அறக்கை.டிசம்பர் 2024 மாதம் 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் நிலை கொண்டு தமிழகத்தில் கரை கடந்த பெஞ்சல் புயல் இப்போது கர்நாடக மாநிலம் மங்களூருக்கு தெற்கு பகுதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலை கொண்டுள்ளது. தரையிலும் கடலிலுமாக பாதியாக நிலை கொண்டுள்ளது. வரக்கூடிய மணி நேரங்களில் முழுமையாக அரபிக்கடலில் இறங்கி இந்த நிகழ்வு இன்று மாலைக்கு பிறகு தென்மேற்காக நகரத் தொடங்கும். இந்த நிகழ்வு சோமாலியா நோக்கி பயணிக்க இருக்கிறது. சோமாலியா சென்றடையும் முன்னே டிசம்பர் 8ஆம் தேதி முற்றிலுமாக அரபிக்கடலிலே செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால், பெஞ்சல் புயலால் தமிழகத்தில் கடுமையான வெள்ளப்பெருக்கத்தை கொடுத்து அரபிக்கடலை சென்றடைந்திருக்கிறது. மேலும் இந்த நிகழ்வால் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு கனமழை, மிக கனமழை வரை எதிர்பார்த்த நிலையில் நிகழ்வு சற்று வடக்கே நகர்ந்து கடந்ததால் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு எதிர்பார்த்த மழை கிடைக்கவில்லை. இன்று அதிகாலை நேரங்களில் கோயம்புத்தூர் மேற்கு பகுதி கனமழையாகவும், கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு லேசான மிதமான மழை, கோயம்புத்தூர் தெற்கு பகுதியும் லேசான மிதமான மழை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. மேலும் நீலகிரிக்கும் மேற்கு பகுதி கனமழையாகவும், நீலகிரிக்கு லேசான மிதமான மழையாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது அதிகாலை நேரங்களில். இப்போது கேரளா மாநிலம் கோழிக்கோடுக்கு கனமழை, மிக கனமழை வரை கிடைத்து கொண்டிருக்கிறது. மேலும் கர்நாடகா மாநிலம் மங்களூருக்கு மிக கனமழை வரை கிடைத்தாலும் வரக்கூடிய மணி நேரங்களில் மழையின் தீவிரம் படிப்படியாக குறைய வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் உள்பகுதியில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களுக்கு கிழக்கு காற்றும் மேற்கு காற்றும் சந்திப்பின் காரணமாக இன்று உள் மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மதியம் மாலை நேரங்களில் கோயம்புத்தூருக்கு லேசான மிதமான மழை கிடைத்தாலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று தமிழகத்தை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் சென்னை தொடங்கி புதுச்சேரி, நாகப்பட்டினம் வரை உள்ள கடல் ஓரங்களிலும் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தொடர்ந்து சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் கடலோர மாவட்டங்கள் லேசான மிதமான மழையாக கிடைத்தாலும் இன்று உள் மாவட்டங்களுக்கு கிழக்கு காற்றும் மேற்கு காற்றும் சந்திப்பின் காரணமாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பாலக்காட்டு கணவாய் பொறுத்தவரை இன்றும் தென்மேற்கு காற்று கிழக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அரபிக்கடலில் இறங்கும் நிகழ்வு மேற்கு சற்று நகர்ந்த பிறகு கிழக்கு காற்று மேற்கு காற்று என்பது கிழக்கு காற்றாக மாற இருக்கிறது. பாலக்காட்டு கணவாய், பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு இந்த இடங்களுக்கெல்லாம் மாலை வரை மேற்கிலிருந்து காற்று கிழக்கு நோக்கி பயணிக்கும். மாலைக்கு பிறகு கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி பயணிக்க இருக்கிறது காற்று. இதன் காரணமாக இன்று பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்களுக்கும் லேசான மிதமான மழையாகவும், மதிய நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் லேசான மிதமான மழை மாலை நேரங்களில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று டிசம்பர் 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டம் வடக்கு பகுதி, கிழக்கு பகுதி லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகர் மாவட்டத்துக்கு இன்று மேற்கு பகுதி ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரை கடல் ஓரங்களில் லேசான மிதமான மழையாகவும் உள்பகுதியில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மதுரை மாவட்டம் சுற்று வட்டாரங்கள், மதுரை மாநகரம் என்று இன்று கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை திண்டுக்கல் மாவட்டத்துக்கும் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை லேசான மிதமான மழை மட்டுமே மதியம், காலை, இரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, கரூர், நாமக்கல், திண்டுக்கல் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் இன்று கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதைவிட கூடுதலான பரப்பில் ஈரோடு, திருப்பூர், சேலம் இந்த மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர் மாவட்டத்துக்கும் இன்று கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் இந்த மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. காஞ்சிபுரம், வேலூர், சென்னை, திருவள்ளூர் இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மாலை நேரங்களில் வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த பெஞ்சல் புயல் அரபிக்கடலில் முழுமையாக இறங்கும் என்பதால் இன்று கிழக்கு காற்றை ஈர்க்கும் என்பதால் கடலோர மாவட்டங்களுக்கு காற்றின் வேகம் சற்றே அதிகரித்து காணப்படும் தரைக்காற்று. இதன் காரணமாக லேசான மிதமான மழை மட்டுமே கடலோர மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. திருவண்ணாமலை மேற்கு பகுதி கனமழையாகவும் கிழக்கு பகுதி லேசான மிதமான மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. கும்பகோணம், நெய்வேலி, மயிலாடுதுறை, சீர்காழி, மேலும் நாகப்பட்டினம், திருவாரூர் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் மேற்கு பகுதி கனமழையாகவும் கிழக்கு பகுதி லேசான மிதமான மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் புதுக்கோட்டை மேற்கு பகுதி கனமழையாகவும் கிழக்கு பகுதி லேசான மிதமான மழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. சிவகங்கை மாவட்டத்திலும் இன்று பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களை பொறுத்தவரை கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள் பெரும்பாலும் வடக்கு பகுதி மேட்டுப்பாளையம், அன்னூர் இந்த இடங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாநகரத்துக்கு லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு பகுதி பொள்ளாச்சியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் லேசான மழைப்பொழிவு இருந்தாலும் காலை 7 மணிக்கு பிறகு மழை விலகி மீண்டும் காலை 10 மணிக்கு பிறகு லேசான மிதமான மழை கிடைத்தாலும் மதிய நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் லேசான மிதமான மழை மட்டுமே தொடர வாய்ப்புள்ளது. மேலும் திருப்பூர் மாவட்டம் தெற்கு பகுதி தாராபுரத்துக்கும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நீலகிரி மாவட்டத்திலும் இன்று மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று சென்னை தொடங்கி அதற்கு தெற்குள்ள கடல் ஓரங்களில் லேசான மிதமான மழையாகவும் உள்பகுதியில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே போல் உள் மாவட்டங்களுக்கு அதிகபட்சம் சேலம், திருப்பூர், ஈரோடு, கரூர், நாமக்கல், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது உள்பகுதி. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரிக்கு மட்டும் மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இரு வேர்க்காற்றின் சந்திப்பின் காரணமாக இன்று உள் மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்று டிசம்பர் 3ஆம் தேதி மாலைக்கு பிறகு மன்னார் வளைகுடாவில் ஒரு காற்றுச் சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக நாளை டிசம்பர் 4ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கடலோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை நவம்பர் 4ஆம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடாவில் ஒரு காற்றுச் சுழற்சி உருவாகி நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக அதிகாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்கள் சென்னை தொடங்கி கன்னியாகுமரி வரை உள்ள கடல் ஓரங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெயில் வந்த பிறகு இரவு நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 4ஆம் தேதி, டிசம்பர் 5ஆம் தேதியும் தமிழகத்தில் லேசான முதல் மிதமான மழையாக தொடர வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு இரவு நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு குமரிக்கடல் வழியாக காற்றுச் சுழற்சி அரபிக்கடலை நோக்கி, மேற்கு நோக்கி, மாலத்தீவை நோக்கி பயணிக்க இருக்கிறது. இந்த நிகழ்வால் டிசம்பர் 4, 5, 6, 7, 8ஆம் தேதி வரை மழை லேசான மிதமான மழையாக தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் டிசம்பர் 4, 5, 6, 7 தேதிகளில் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான முதல் மிதமான மழையாகும். இதில் தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே இரவு நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 8ஆம் தேதி, 9ஆம் தேதியும் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரிதாக மழை கிடைக்க வாய்ப்பில்லை. ஏதாவது ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை தொடர வாய்ப்புள்ளது. மேலும் டிசம்பர் 10ஆம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலில் டிசம்பர் 4ஆம் தேதியே சுமத்ரா தீவு பகுதிக்கு ஒரு காற்று சுழற்சி வந்துவிடும். அந்த நிகழ்வு மேலும் ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. அந்த இரு நிகழ்வுகளும் ஒன்று இணைந்து மெல்ல தீவிரமடைந்து தமிழகத்துக்கு வர இருக்கிறது. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி அடுத்தடுத்த இரு நிகழ்வுகள் தீவிரமடையும் என்பதால் சுமத்ரா தீவு பகுதிக்கு வரும் காற்று சுழற்சி தீவிரமடைய முடியாமல் மெல்ல தீவிரமடைந்து டிசம்பர் 10ஆம் தேதி தமிழகத்துக்கு மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு மெல்ல நகர்ந்து வர இருக்கிறது. அந்த நிகழ்வு ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து தமிழகத்துக்கு வரும் என்பதால் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. தென் மாவட்டங்களுக்கு இப்போது மழை இல்லை என்று சொல்லுபவர்களுக்கு அந்த நிகழ்வு ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 10ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்குமே கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 10, 11 தேதிகளில் தென் மாவட்டங்களுக்கு அந்த நிகழ்வால் மழை கொடுத்தாலும் டிசம்பர் 12ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு டிசம்பர் 12, 13, 14, 15, 16, 17 தேதி வரை தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு அரபிக்கடல் சென்றாலும் கிழக்கு காற்றை ஈர்த்து தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்க இருக்கிறது. ஒரு வாரம் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த நிகழ்வு தென் மாவட்டங்களுக்கு ஒரு வாரம் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் அந்த நிகழ்வு இலங்கைக்கு வடக்குப்புறமாக புயலாக வலுப்பெற்று புதுச்சேரியில் கடந்து மேற்கு நோக்கி பயணித்தது. இதனால் தென் மாவட்டங்களுக்கு பெரிதாக மழை ஏதும் கிடைக்கவில்லை. இனி வரக்கூடிய நாட்களில் டிசம்பர் 4 முதல் 8ஆம் தேதி வரை லேசான மிதமான மழை தென் மாவட்டங்களுக்கு கிடைத்தாலும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு இப்போதைக்கு மழை பெரிதாக கிடைக்கவில்லை. இந்த டிசம்பர் 4ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை லேசான மிதமான மழை உங்கள் பயிர்களுக்கு உயிர் கொடுக்கும் மழையாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 10ஆம் தேதிக்கு பிறகு இதைவிட நல்ல மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நிகழ்வு தென் மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 10ஆம் தேதிக்கு பிறகு வரும் நிகழ்வு ஒரு நல்ல மழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கு கனமழை, மிக கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் தொடர் மழையும் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இப்போதைக்கு வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படுகிறது. அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் ஆகும். மாலை நேரங்களில் இடையிடையே 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு மீன் பிடிக்க சற்று சாதகமான சூழலாக அமைந்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் டிசம்பர் 9ஆம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலில் அடுத்தடுத்து காற்று சுழற்சி தீவிரமடைய இருக்கிறது. இதன் காரணமாக காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் டிசம்பர் 10ஆம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலில் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்கள் மீன்பிடிக்க டிசம்பர் 10ஆம் தேதிக்கு பிறகு சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.